Welcome to Home with Love channel. இப்போ நம்ம வீடே மணக்கிற மாதிரி கறி குழம்பு எப்படி செய்யலாம், ஈஸியாக செய்யலாம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு நாட்டு சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா உரித்து வதக்கிக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வரணும். அது கூட மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா பொன்னிறமாக இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகி வதக்கி வரணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜு நல்லா ஓரளவுக்கு கலர் மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மசாலாவோட லைட்டாக அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் துருவன தேங்காய் அரை கப் அதையும் நல்லா சேர்த்து நல்லா இதோட ரோஸ்ட் பண்ணி விட்டுருங்க. நல்லா இது வதக்கிறப்பயே நல்லா வாசமும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகி வதக்கி வச்சு ஆற வச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் குக்கர் எடுத்து வச்சு ஆயில் விட்டு ஆயில் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அது காயறக்குள்ளே இந்த சாந்து அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அதையே அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டும் பேஸ்ட்டும் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வருது. அந்த வாசமே கமகமன்னு அடிக்கும். அது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மஞ்சத்தூளையும் நல்லா உள்ளே விட்டு நல்லா கிளறி இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வாசமும் அடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம மட்டன் அரை கிலோ எடுத்திருக்கோம். அதையும் நல்லா உள்ளே ஆட் பண்ணி நல்லா ஓரளவுக்கு இஞ்சி பூண்டு ஜூஸியாக அந்த ஜூஸ் இறங்குற அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே போதுங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலா விழுதை நம்ம போடுறோம் அந்த பேஸ்ட்டை. பாருங்கள், அந்த பேஸ்ட்டை போட்டோன்னே நல்லா குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா கிண்டி விட்டு உப்பு கொத்தமல்லி தூ தழை போட்டு நல்லா மூடி ஒரு கிளறு கிளறி ஒரு நாலு விசில் விட்டு எடுங்க. சூப்பராக வீடே மணக்கிற மாதிரி கறி குழம்பு ரெடி ஆயிருங்க. சும்மா சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அஞ்சு விசில் பாருங்கள் அஞ்சு விசில் விட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கறியும் குழம்பும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. குழம்பு நல்லா நம்ம திக்னஸ்ஸாக நமக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருக்குங்க. இதுதான் ஃபைவ் நிமிட்ஸ் கறி குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.